ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel Nepali Ponnu Sanu. Friends, இன்னைக்கு வந்து நிறையா நாள் ஆயிடுச்சு, நிறைய வருஷம் ஆயிடுச்சு. இந்த சவர்மா சவர்மான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இங்கே ஒரே எத்தனை ரெஸ்டாரண்ட் இருக்குது? ரெஸ்டாரண்ட்டாக ஹோட்டல்? அது ஹோட்டல். இங்கே ஒரே ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சவர்மாங்கிறது எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். ரேட் என்ன, எவ்வளோ என்னன்னு தெரில. மத்தியானம் வந்து இந்த கிச்சடி சொல்லுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது பண்ணியிருந்தோம். எனக்கு பிடிக்கல சுத்தமாக. இன்றைக்கி மத்தியானம் வந்து சாப்பிடவே இல்லை. அதனால் வந்து சவர்மா வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரிஷப்பும் போக போகிறாங்க பாருங்கள். ரிஷப், ரிஷப் டேடி இங்கே திரும்புங்க. ஹலோ, இங்கே திரும்புங்க. ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவனை போக வேண்டான்னு சொல்கிறாரு, ரொம்ப தூரமாக இருக்குது ஹோட்டல், போவேணாங்கிறாரு. சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். நடந்தே தான் போக போகிறாங்க, வண்டி இல்லை. சரி, எவ்வளோ தூரம் இருக்குது இங்கே இந்த ஹோட்டல்?
இங்கே 1 கிலோமீட்டர் இருக்கு.
1 கிலோமீட்டர் கிழிக்குது. கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரெண்டு பேரும் போக போகிறாங்க. இந்த சேட்டை பையன் இது சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குது. ஈவினிங் டைம் வாக்கிங் போயே தான் ஆகணும் ரிஷப்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இனிமேட்டுக்கு வீடியோ இவர் தான் எடுப்பார். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
பஜாரில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க பஜார்.
ए भाइ, किधर गया?
होटल வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். के छ? यहीँसम्म आयो यार। त्यो सोरमा बनियो पाइने अहिले 100 रुपियाँको मिल्ने हो। कति दिने हो 100 रुपियाँ? हँ? एकै?
ஃப்ரெண்ட்ஸ், சவர்மா வாங்கிட்டு வந்துட்டாரு. எவ்வளோப்பா இது ரேட்டு? இவ்வளோண்டு இருக்குது. 100 ரூபாவா?
நூறுரூவாலே சிம்பிள் வரும் கேட்டார்.
ஆ.
சிம்பிள் தான் இது.
சிம்பிள், அப்புறம் எப்படி இருக்கும்?
வேற क्यापो क्यापो हालिदिकन 200 कि 250 रुपियाँ हाल्यो।
இன்னும் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி 200 ரூவா, 250 ரூபா வாங்கலாம், வாங்குவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெரி சிம்பிளாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
क्या उल्टा उल्टा करते खानु।
நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
त्यसै खानु, त्यो बाहिरमा अलग अलग गर्नु नै।
அப்படியே சாப்பிடணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி சாப்பிட்றது இப்படி? என் வாய் சின்ன வாய். இதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே சாப்பிடணுமா? என் வாய் சின்ன வாயாக இருக்குது, எப்படி சாப்பிட்றது?
मीट निकलने क्या?
ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து ஒன்றுமே நல்லா இல்லை, வேஸ்ட் ஆஃப் மணி அப்படிங்கிறாரு. சும்மா ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் தானே, அதனால சவர்மா சவர்மா சொல்கிறாங்க, எப்படி இருக்குன்னு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இதை விட இன்னும் என்னமோ என்னமோ இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி 250 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னொரு தடவை ஒரு தடவை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. இது வந்து நூறுரூவா தான், ஜஸ்ட்டு 100 ருபீஸ். இனிமேல் இவர் சாப்பிட போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஒன்லி சிக்கன் டேஸ்ட், அவ்வளோதான். வேறு ஒன்றும் எனக்கு தெரில. நல்லாயிருக்கு.
கொஞ்சம் நல்லா இருக்கு.
நைட்டு சாப்பாடு வந்து இட்லி தான் சாப்பிட போகிறேன். அந்த கிச்சடி வந்து அப்படி தான் இருக்க போகிறார். இவர் சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இட்லி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வீட்டில் செஞ்ச இட்லி தான். வீட்டில் வந்து ஒரு அக்கா செய்வாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம். அந்த இட்லி தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த அக்கா சாம்பார்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒன்லி தக்காளி சட்னி அண்டு தேங்காய் சட்னி ரெண்டு தான் கொடுப்பாங்க. இதுதான் சாப்பிட போகிறோம். சவர்மா சாப்பிட்டு கொஞ்சம் வயிறு ஃபுல்லாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் தான் சாப்பிட போகிறேன். இது வந்து தேங்காய் சட்னி. ரிஷப்க்கு வந்து ஒன்லி தேங்காய் சட்னி மட்டும்தான் ஊற்றுவேன். காரமாக இருக்காது தேங்காய் சட்னி. ஏன்னா குழந்தைங்களும் வாங்குவாங்கல்ல இட்லி கடையில், அந்த அக்கா கடையில். அதனால் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக போடுவாங்க. எத்தனை ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க ரிஷப் டேடி?
20 ரூபா. 6 இட்லி 20 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரேட்டு கம்மி. அதனால் வந்து நைட் எப்போயாவது சமைக்க போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி இட்லி சாப்பிடுவோம். இட்லியில் வந்து தேங்காய் சட்னி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ரிசர்வ் கொடுக்க வேண்டியதான். நான் 2 இட்லி சாப்பிடுவோம். 2 இட்லி இல்லைன்னா 1.5 இட்லி சாப்பிடுவோம். அவன் சாப்பிட்ற வரைக்கும் ஊட்டுவேன். தக்காளி சட்னி போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சட்னி இல்லை, அது கார சட்னி, அதெல்லாம் போட மாட்டேன். ஒன்லி தேங்காய் சட்னி மட்டும்தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வோட ஈவினிங் டின்னர், நைட் டின்னர் இதுதான். குட்டி குட்டி இட்லி தான். முதல்ல நாங்கள் இந்த ஊருக்கு வரும்போது 50 பைசா இட்லி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 2000 ரூபா, 2000 ரூபா இல்லை, 2000 ரூபா, 250 ருபீஸ் ஆயிருக்கு ரேட்டு. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஆர்கானிக் இட்லி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ் கொடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் சவர்மா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டோம். ரிஷப் டேடி வந்து ஆஃப் பீஸ் சாப்பிட்டாரு. நான் வந்து 1.5 பீஸ் சாப்பிட்டேன். ஏன்னா இப்போ வந்து ரிஷப் வந்து அடிக்கடி ஃபீட் பண்ணுறதுனால வந்து அடிக்கடி பசிச்சிருது. எனக்கு பசி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் வந்து 4 இட்லி சாப்பிட்டேன். அவர் வந்து கிச்சடி சாப்பிட்டாரு. ரிஷப் வந்து 2 இட்லி சாப்பிட்டான். இன்றைக்கி வந்து டின்னர் சிம்பிளாக முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சவர்மா வந்து நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருந்துச்சு. அது வந்து சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. 100ல் 75% பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் சாப்பிடணும் போல் ஒன்றும் தோணலை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு தடவை சாப்பிட்டாலே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் சாப்பிட தோணுமே தவிர அடிக்கடி சாப்பிட தோணாது. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் 2 ஹவர்ஸ் வந்து லைவுக்கு போகணும். லைவில் போகலாமா வேணாமான் இருக்குது. ஏன்னா ரொம்ப வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 4 இட்லி சாப்பிட்டேன், ஒரு சவர்மா. அதனால் வந்து ரொம்ப வயிறு வந்து ஃபுல் ஆன மாதிரி இருக்குது. லைவ் போகலாமா வேணாமாங்கிற மாதிரி இருக்குது. சரி, 1 ஹவர் இல்லைன்னா 2 ஹவர் போயிட்டு வரலாம். நைட் வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்குது. என்னோடய ஸ்டாண்ட் அங்கே தான் இருக்கும் எப்போயுமே. அங்கே தான் நான் லைவ் போட்டு உட்காருவேன். அதனால் அங்கே தான் இருக்கும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நைட் வியூ இருக்குது. முதல்ல வந்து இந்த இடத்துல டியூப்லைட் கிடையாது, இந்த சைடு மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ வந்து இங்கேயும் டியூப்லைட் போட்டிருக்காங்க, இந்த சைடு வெளிச்சமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. நைட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த இடத்துல ரொம்ப அப்பா அம்மா பாப்பா ஞாபகம் வந்து அதிகமாக வரும். ஏன்னா இங்கே வந்து இந்த இடத்துல லைட் போட்டு வெளிச்சமாக இருக்கும், எல்லோரும் வெளில வந்து உட்காருவோம். அதனால் வந்து எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நைட்டில் வந்து இந்த இடத்துல உட்காருவேன். அப்பா வந்து இந்த இடத்துல சேர் போட்டு உட்காருவார். அதே சேர் போட்டு தான் உட்காருவார். அம்மா அப்பா எல்லாருமே வெளில உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், அரட்டை அடிச்சிட்டு இருப்போம். பாப்பா இங்கே வந்து விளாண்டுட்டு இருந்தா. ஸோ நைட்டு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா அந்த ஞாபகம் தான் எனக்கு வரும். மிஸ் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதெல்லாம் வந்து ஸ்வீட் மெமரிஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நம்மளால் வந்து மறக்க நினச்சாலும் மறக்க முடியாது. அடிக்கடி ஞாபகம் வரும். ஈவினிங் டைம் வந்து லைவ் போட வரும்போது வந்து அந்த ஞாபகம் தான் வரும். நாங்கள் வந்து மாடியிலேருந்து கீழே எட்டி பார்ப்போம், பாப்பா எட்டி பார்ப்பா. நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னால் வந்து அந்த நாட்கள் வந்து மறக்க முடியாது. அப்பா, அம்மா, பாப்பா, ஹஸ்பண்டு, அக்கா வருவாங்க ஊர்லேருந்து எப்பயாவது. எல்லோரும் சேர்ந்து கலகலகலன்னு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஞாபகம், அந்த நாட்கள்லாம் எப்பயுமே ஞாபகம் மறக்க முடியாத நாட்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். யார் யார் சவர்மா வந்து சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.